அடுத்து வரப்போகிற நாட்கள்ல தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள்ல எந்தெந்த தேதிகள்ல நமக்கு மழை தீவிரம் மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒரே நேரத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் கனமழை வரணுமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். இந்த மாத இறுதியில பலத்த மழை எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கு. அதாவது ஜூலை 28, 29, 30 மற்றும் 31 தேதிகள், அதுக்கப்புறம் ஆகஸ்ட் முதல் வாரங்கள்ல கனமழை தீவிரம் பல்வேறு மாவட்டங்கள்ல அதிகரிக்க போகுது. அப்போ அதுக்கு முன்னாடி கனமழையே வராதாங்க, ஜூலை இறுதியில தான் நமக்கு மழை வருமா, ஏன் இப்போவே நமக்கு மழை வராதா அப்படின்னா மழை வாய்ப்புகள் இருக்கு. ஆனா பகுதியாக மிதமான மழை தொடரும். இரவு நேரங்கள்ல நமக்கு அதிகப்படியான கனம் முதல் மிக கனமழை எச்சரிக்கையெல்லாம் இந்த ஆகஸ்ட் முதல் வாரத்துல காத்துக்கிட்டு இருக்கு. பெரும்பாலும் கனமழையும் ஒரு சில மாவட்டத்துல மிக கனமழையும் ஆகஸ்ட் 1, 2 மற்றும் 3ஆம் தேதிகளிலும் பல மாவட்டங்கள்ல தீவிரமாக நம்ம பார்க்க போறோம். தற்போதைய வானிலை நிலவரப்படி பொறுத்த வரைக்கும் நமக்கு பகல் நேரங்கள்ல வெயில் காணப்படும். இரவு அல்லது நள்ளிரவு நேரங்கள்ல கடலோர மாவட்டத்தில் சில இடங்களில் மிதமான மழை, அதே போல உள் மாவட்டங்களிலும் சில இடங்கள்ல பரவலாக மிதமான மழை வரைக்கும் எதிர்பாருங்க. இன்று மற்றும் நாளை தமிழ்நாடு முழுவதும் கனமழை தீவிரம் ஆகாது. ஜூலை இறுதியிலையும் ஆகஸ்ட் முதல் வாரத்திலையும் தான் இந்த கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக எதிர்பார்க்கப்படுது. மறுபடியும் பலத்த மழை வெளுத்து வாங்கி கொட்டி தீர்க்க போது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு வெயில் ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. உங்களுக்கு தான் அடுத்த ஆபத்தே காத்துக்கிட்டு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் கனமழையினுடைய தீவிரம் படிப்படியாக இனி வரும் நாட்கள் அதிகரிக்கும். ஜூலை இறுதியிலையும் ஆகஸ்ட் முதல் வாரத்திலையும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் கனமழை ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்க போது. இப்பவே நீங்க தயார்படுத்தி கொள்ளுங்க. கனமழை வந்த பிறகு என்ன இவ்வளோ மழை வருதுன்னு சொல்லி ஆச்சரியப்பட தேவையில்லை. ஏன்னா இப்பவே உங்களுக்கு முன்கூட்டியே அறிவிப்புகள்லாம் கொடுத்துட்டோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் 4 மாவட்டங்களும் தயார் நிலையில இருங்க. அடுத்த கனமழை உங்களுக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்தபடியாக விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் மிதமான மழை வாய்ப்பு வருகிற ஜூலை மாதம் இறுதியில தான் இந்த மழை வாய்ப்பை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கும் நாளைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகல் நேரங்களில் வெயிலும் இரவு நேரங்களில் அவ்வப்போது சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை கிடைச்சாலும் அந்த கனமழையினுடைய தீவிரம் தான் ஜூலை இறுதியில நமக்கு அதிகமாக பதிவாக போகுதுங்க. அடுத்தபடியாக வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள் எல்லா இடங்களுமே கூட ஜூலை 29, 30 தேதிகள், அதுக்கப்புறம் ஆகஸ்ட் முதல் வாரங்கள் என இந்த நாட்களிலும் கனமழையானது ரொம்பவே தீவிரமாக வெளுத்து வாங்கிரும்.
ஆகவே ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் தான் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவையும் நம்ம தமிழ்நாடு பார்க்க போகுது. இதுவரைக்கும் பெய்ததெல்லாம் ஒரு குறைந்த மழை தான் இந்த மாதத்துல. இந்த மாத இறுதியில வரக்கூடிய மழை தான் அதிக அளவில் நமக்கு மழை கிடைக்க போகுது. தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் தென் மாவட்டங்கள் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஏதேனும் ஒரு சில இடங்களில் லேசான மழை மட்டும் தற்போதைக்கு இருக்கும். அதுக்கப்புறம் தென் மாவட்டத்திற்கும் நமக்கு ஆகஸ்ட் முதல் வாரங்களில் கனமழை ரொம்பவே அதிகமாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தினந்தோறும் கனமழை தான். நீலகிரி மற்றும் கோவை மாவட்டத்தினுடைய மலை பகுதிகளில் தினந்தோறும் கனமழை எதிர்பாருங்க. மற்ற இடங்களில் மிதமான மழை தொடரும். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவும் பதிவாகும். ஆகவே எப்பொழுது கனமழை வரும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. உஷாரா இருங்க. சொல்லப்பட்ட தேதிகளில் மழை தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். சென்னை பகுதிகளில் மழை பெய்யாத ஒரு அறிகுறி போல தான் தெரியும். சட்டென்று நிறைய மழை பொழிவுகள்லாம் வரக்கூடிய நாட்கள்லையும் பதிவாகிறோம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.